மல்லிகைப்பூ செடி விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா மே மாதம். மே மாதத்துல நம்ம மல்லிகைப்பூ செடி எடுத்திருக்கோம். ராமேஸ்வரம் ஒரிஜினல் மல்லிகை குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. அதை உங்களுக்கு யாராச்சும் தேவைப்படுச்சா அந்த நம்பருக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், சைட்லேயும் நம்பர் தரேன், தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். இது சரியாக பாருங்கள், அரும்பை பாருங்கள், பதியத்தில் அரும்போடு இருக்குது. எல்லாமே நல்லா செடி தான். அரும்பை பாருங்கள், பூவை பாருங்கள், எல்லாமே நல்லா தரமான செடி தான். வேரை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, வேர் எப்படி இருக்குன்னு தரமான செடி. அதுவும் குறைந்த விலையில் உங்களுக்கு தரோம் நாங்கள். இங்கே நம்ம இடம்னு பார்த்தீங்கன்னா அக்காமடம், ராமேஸ்வரத்தில் அக்காமடம் பகுதி நம்ம இருக்கிறது. நம்ம பண்ண அங்கே தான் அமைஞ்சிருக்கு. இங்கே எல்லாமே நா நாட்டு நாற்று எல்லாம் பூவெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே பதியத்தோட பூ இருக்குது. உங்களுக்கு தரமான நாற்று நம்ம தான் இருக்குது. இது என் தாய் செடி. அது இதே நம்ம இதான் நம்ம தாய் செடி. நம்ம இதான் தாய் செடி. இந்த தாய் செடி வெட்டி நாங்கள் பதியம் போட்டு விற்கிறோம் நாங்கள். இதுதான் ஒரிஜினல் ராமேஸ்வரம் உள்ளூர் செடி. இதுதான் உங்களுக்கு இருபது வருஷம் உழைக்கும். இந்த மதுரை செடின்னு சொல்லுவாங்க, அது அவ்வளோ உழைக்காது. அது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உழைக்கும் மதுரை செடிக்கு. ராமேஸ்வரம் உள்ளூர் செடி, அது மட்டும் தான் இருபது வருஷம் உழைக்கி. பூ நல்லா பருவு சைஸாக இருக்குது, நோய் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். யார் தேவைப்பட்டால் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.